சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. ப்ளஸ் லைவ்ல லைக் வந்தால் லைக் பண்ணிருங்க. லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு லைவ் சேட்டும் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவுது. அதனால லைக் பண்ணிருங்க. ப்ளஸ் நம்ம சேனலோட வீடியோஸை பாருங்க, க்ரோத் பண்ணுங்க. நம்ம ஃபேஸ்புக்கும் ABI academy சேனல்ல உருவாக்கியிருக்கோம். அதுலேயும் வீடியோஸ் இருக்கும், சரிங்களா? தாராளமாக பார்த்துக்கலாம். குட்டீஸ் வந்து ரைம்ஸ் சொன்ன வீடியோஸ் ப்ளஸ் ஹிந்தி நம்பர்ஸ் சொன்ன வீடியோஸ் எல்லாமே இருக்கு. அதில் வந்து ஃபேஸ்புக் ABI academy channel அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேஸ்புக் ஒன்று இருக்கு. அந்த ஃபேஸ்புக்லேயும் போயிட்டு நீங்கள் அதை பார்த்து ஃபேஸ்புக்கையும் க்ரோத் பண்ணலாம். ஃபாலோவர்ஸாக கன்வெர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே பேசலாம். லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க கண்டினியூவா பேசுவோம். வாங்க பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? வாங்க உறவுகளை. வாங்க உறவுகளை பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக்? லைக் உறவுகள் லைக்கை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் லைவ் சேட்டும் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவுது. அதனால வந்து தாராளமா வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிளஸ் லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். ஹலோ உறவுகளே, வாங்க பேசலாம்.
வாங்க உறவுகளை லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசலாம். என்ன டாபிக் பேசலாம் இன்னைக்கு? என்ன டாபிக் பேசலாம்? லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணிருங்க, லைக்கை தட்டி விடுங்க, பிளஸ் லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க பேசலாம். லைவ் பண்ணி லைக் பண்ணிருங்க. லைக் வந்தா லைவ் சாட் கண்டினியூவா பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? நார்மலா ஜெனரல் டாபிக்கே போயிருவோமா? ஜெனரல் டாபிக்கா போயிருவோமா? ஜெனரல் டாபிக்கா போயிருவோமா இல்ல வந்து ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்து பேசுவோமா? அரசியல், சினிமா தவிர நல்ல டாபிக்கா இருந்தா சொல்லுங்க. நீங்களே சொல்லலாம். உறவுகளாகிய நீங்களே சொல்லலாம். தாராளமா பேசுவோம். லைக் வந்தா லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. லைக்கை தட்டி விட மறந்துடாதீங்க. அப்புறம் சேட் பண்ணிருங்க. கண்டினியூவா சேட் பண்ணுங்க. ஒவ்வொரு சேட்டும் ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவுது. அதனால வந்து லைக் பண்றதுக்கோ லைவ் சேட் பண்றதுக்கோ மறக்கவே கூடாது. நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவுறதே நீங்க தான். அதனால வந்து லைவ் சேட் பண்ணுங்க. என்ன டாபிக் பேசலாம் இன்னைக்கு? என்ன டாபிக் பேசலாம்? Thank you for your like support for my channel. வாங்க பேசுவோம் கண்டிப்பா. லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவோம்? அரசியல் பிளஸ் சினிமாவை தவிர்த்து எந்த டாபிக்னாலும் சொல்லுங்க. ஜெனரல் டாபிக் தாராளமா பேசலாம். எனக்கு தெரிஞ்ச இன்புட் நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இன்புட்டை நீங்களும் கொடுக்கலாம். கலந்துரையாடலாம், நாலேஜ் கெயின் பண்ணலாம் நம்ம சேனல் லைவுக்கு வந்தா. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாத ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்?
லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. அனில்குமார் ஹாய் ஹாய், வாங்க Anilkumar. Thank you for your like Anilkumar. How are you Anilkumar? வாங்க பேசுவோம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. நான் நல்லா இருக்கேன் அனில்குமார். நான் நல்லா இருக்கேன் அனில்குமார். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Super super. எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம உறவுகளாகிய யூடியூப் உறவுகளாகிய எல்லாரும் நல்லாவே நல்லாவே இருக்கணும், நன்றாகவே இருக்கணும் எப்போதும். வாங்க பேசலாம் கன்னிவாக. லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைவ் சாட்டும் லைக்கும் தான் நம்ம சேனலை குரோத் பண்ண உதவுது. அதனால வந்து தாராளமா லைக் பண்ணுங்க. ஜென்ரல் டாபிக் தான் பேசுறோம், ஜென்ரலா பேசுவோம். வாங்க, நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். சினிமா பிளஸ் அரசியலை தவிர்த்து, சினிமா அரசியலை தவிர்த்து தாராளமா நீங்க உங்க டாபிக்கை பதிவிடலாம். நம்ம கலந்துரையாடுவோம், நாலேஜை கெயின் பண்ணுவோம். அவ்வளவுதான் நம்ம சேனலை பொறுத்தளவு. அதுதான், நாலேஜை கெயின் பண்ணுவோம். நாலேஜ் டெவலப்மெண்ட் சேனல் தான். நீங்க தாராளமா பாத்துக்கலாம். நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து எஜுகேஷன் வீடியோஸாக தான் இருக்கும். ப்ளஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். நீங்க தாராளமா பார்க்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்குலாம் லைக் பண்ணலாம். ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரு லைக் பண்ணலாம். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். வாங்க உறவுகளை பேசுவோம். என்ன டாபிக் இன்னைக்கு? என்ன டாபிக் பேசுறது?
Johnny Evans, hello big brother. <laughs> Hi, hi, small brother. How are you? Johnny Evans. எப்படி இருக்கீங்க ஜானி ஈவன்ஸ்? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிருங்க, லைவ் சாட் கன்டினியூவா பண்ணுங்க. I am fine bro, and you? I am always fine. <laughs> நான் எப்பவுமே நல்லா இருப்பேன். நீங்களும் எப்பவுமே நல்லா இருக்கணும். எல்லாரும் நம்ம உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கணும். சாப்பிட்டாச்சா நம்ம உறவுகள் எல்லாரும்? ஏன்னா 8:30 to 9 ஓ கிளாக்குள்ள சாப்பிடணும் எல்லாரும். Where are you from bro? நான் விருதுநகர், விருதுநகர் ப்ரோ. நான் விருதுநகர்ல இருந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். விருதுநகர் நான். லைவுக்கு வந்தா லைக் பண்ணிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசலாம். லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் வந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசலாம். இன்னைக்கு என்ன பேசுறது? இன்னைக்கு என்ன பேசுவோம்? டாபிக் நீங்களே சொல்லுங்க. நல்ல டாபிக்கா இன்னும் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கோம். ஏன்னா டாபிக் இந்நேரம் நம்ம சேனல்ல ஓடிக்கிட்டு இருக்கணும், ஆனால் பறந்துகிட்டு இருக்கணும். லைவ் சாட்லாம் பறக்க விட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு மாசமாவே கொஞ்சம் அப்படியே இதாவே போகுது, என்னன்னு தெரியல. பழைய உறவுகளும் வரமாட்டாங்க, ஏன் தெரிய மாட்டுது. பழைய உறவுகள் வந்தா நல்லா இருக்கும், லைவ் சாட் பண்ணா நல்லா இருக்கும். புதிய உறவுகள் யாரும் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, லைவ் சாட்டும் பண்ண மாட்டீங்க. வாங்க பேசுவோம் உறவுகளே. லைவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம்.
லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் லைவ் சாட்டும் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவுது. அதனால வந்து லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. என்னாச்சு, லைக்கும் வர மாட்டுது, லைவ் சாட்டும் வர மாட்டுது. நல்லதை பேசுங்க, நல்லதே பேசுவோம்.
லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க பேசலாம் உறவுகளே. சரி உறவுகளே, நாளை சந்திப்போம். இத்துடன் லைவை முடித்துக் கொள்கிறேன். Thank you for watching my video. Subscribe my channel, support my channel. Thank you. Bye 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 bye.